வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம வாக்கிங் செல்லும் பொழுது, அதாவது முக்கியமாக நம்ம வாக்கிங் செல்லும் பொழுது எந்தெந்த உறுப்புகள் பலப்படுத்தப்படுகிறது அது முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதாவது வாக்கிங் செல்லும் போது நம்ம பொதுவாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், சர்க்கரை வியாதி கட்டுக்குள் இருக்க வேண்டும், பிபி வந்து நார்மலாக இருக்கணும், நம்முடைய உடல் பருமன் என்பது குறைக்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். அதே போல நம்முடைய இருதயம், நுரையீரல், நம்முடைய இரத்த குழாய்கள் சீராக இயங்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக நம்ம வாக்கிங் செல்வது என்பது முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். விட்டமின் டி கிடைக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதாவது வாக்கிங் என்பது நார்மலாக நம்ம ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் என்பது செல்வது மிக சிறந்த ஒன்றாக நம்ம பார்க்கலாம். வாக்கிங் செல்வதற்கு முன்பாக செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இதுல வாக்கிங் செல்வதற்கு முன்பாக ஒரு சிறிய இரண்டு பயிற்சிகள் நம்ம செய்யலாம். இதுல நம்ம அந்த பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய அதாவது நம்முடைய தலைப்பகுதியிலிருந்து நம்முடைய கணுக்கால் பகுதி வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. வாக்கிங் போகும் பொழுது உங்களுடைய அந்த கால்களில் ஏற்படுகின்ற வலிகளை வந்து வராம பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே போல அந்த தடுமாட்டம் என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இதுல நம்ம உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் அனைத்து உறுப்புகளும் ஒரு ஓய்வு தரக்கூடிய ஒரு நிலையாகவும் பார்க்கலாம். வலுவளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம் தாராளமா. ஒரு மூன்று சுற்றுகள் செய்யலாம். இப்ப நம்ம பயிற்சியை பார்க்கலாம். சாதாரண நம்ம இது போல இருக்கோம். இருந்துட்டு கைகளை இவ்வளவு கொண்டு வரோம். கைகள் போகும்பொழுது மேல மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இந்த நிலைக்கு வந்துட்டு கால்களை மேல உயர்த்தணும். ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல இருக்கும் பொழுதே உங்களுடைய கணுக்கால் என்பது வலுவூட்டப்படுகிறது. உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய மூட்டு பகுதியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். உடல் எடையை வந்து கண்டிப்பா குறையும். ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலை. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இது வந்து வாக்கிங் செய்வதற்கு முன்பாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது தோப்புவாரணம் தாராளமா செய்யலாம். உங்களால முடிஞ்சா தோப்புவாரணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃபர்ஸ்ட் செஞ்ச அந்த பயிற்சி என்பது செய்யலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுல ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இந்த தோப்புவாரணம் செய்வதனால உங்களுடைய வலது மூளை இடது மூளை நன்றாக செயல்படுகிறது. வெயிட் நல்லா குறையும். அதே போல உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை பார்க்கலாம். மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு விஷயம். ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். முதுகு வலி கண்டிப்பா வராது. உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலை.
அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. இதுல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யுங்க ஆரம்ப காலகட்டத்துல. அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கையாக நம்ம செய்து கொள்ளலாம். இது வந்து மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம் இந்த சூப்பர் பிரெயின் என்பது. இப்ப நம்ம வாக்கிங் செல்லும் பொழுது கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், இப்ப வெறும் காலோட நடக்கலாமா என்ற ஒரு பட்சத்துல இடம் தூய்மையாக இருந்தா தாராளமா வெறும் காலோட நடக்கலாம். இப்ப வெறும் காலோட நடக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது, நம்முடைய பாதம் என்பது தரையில அழுத்தும் பொழுது உங்களுடைய ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறதுன்னு சொல்லலாம். அதே போல பஞ்சபூத உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. இதுதான் முக்கியமா நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள். இப்ப வந்து நம்ம சாதாரணமா நட உங்களுடைய இடத்துல இடம் தூய்மையா இருந்தா கூழாங்கல் வந்து தாராளமா நீங்க நடக்கக்கூடிய, அதாவது ஒரு இருபத்தஞ்சு இல்ல முப்பது அடிக்கு தகுந்தாற்போல் கூழாங்கல் வந்து சம சீராக இருப்பது ரொம்ப நல்லது. அதுல வெறும் காலோட நடப்பது என்பது ரொம்ப நல்லது. ஒரு முப்பது அடி நீங்களுடைய வீட்டுல இடம் இருந்ததுன்னா கூழாங்கல் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா ஆத்து மணல்ல ரஃபா இருக்கிற ஸ்தானம், அதாவது ரொம்ப மெலிசா இருக்கிற ஆத்து மணல் பயன்படுத்த வேண்டாம், ரஃபா இருக்கும். அந்த ஆத்து மணல்ல ஜலித்த பிறகு வரக்கூடிய அந்த ரப்பீஸை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது போல நீங்க நடக்கிற ஸ்தானத்துல அது போல ஆத்து மணல் என்பது போடப்பட்டு அதன் மேல் நடக்கும் பொழுது உங்களுடைய அந்த பாதம் என்பது தரையில படும் பொழுது, இப்ப நம்முடைய உள்ளங்கையில அக்குபிரஷர்ல நம்முடைய அனைத்து உறுப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் நம்முடைய உள்ளங்கை. அதே போல நம்முடைய பாதத்திலும் அனைத்து உறுப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பஞ்சபூதம் என்று எடுத்துக்கொண்டால், இப்போ நம்ம வந்து நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, பூமின்னு சொல்றோம். இப்போ பஞ்சபூத உறுப்பு என்பது இப்போ உள்ள இருக்கிற உறுப்புக்கும் வெளியில இருக்கிற உறுப்புக்கும் சம்பந்தம் உண்டா? கண்டிப்பா உண்டு. இப்ப நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கால்ல நம்ம அழுத்தம் கொடுக்கும் பொழுது அந்த பஞ்சபூத உறுப்புகள் என்பது வேலை செய்யப்படுகிறது. அதே போல பன்னெண்டு ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பஞ்சபூத உறுப்பை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்ப கண்ணுன்னு பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ள இருக்கிற அந்த ஆர்கன் என்பது பாத்தீங்கன்னா கல்லீரல். இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு மஞ்சக்காமலை ஏற்படும் பொழுது உங்களுடைய கல்லீரல் பாதிப்பு ஏற்படும் பொழுது கண் என்பது வெளியில புலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். இது வந்து பஞ்சபூத தத்துவத்துல இது ஆகாய தத்துவம். அதே போல மூக்கு பகுதி, மூக்கு பகுதின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு உள்ள இருக்கிற ஆர்கன் வந்து நுரையீரல். நம்முடைய நுரையீரல ஏதாவது தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றப்படும் பொழுது, இப்போ நம்மளுடைய கழிவுகளை வெளியேற்றப்படும் பொழுது அது மூக்கின் உதவியுடன் வெளியே வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இப்போ ஆஸ்மா, வீசிங் இது போல பிரச்சனை வரும்போது இப்போ நுரையீரலுடைய பாதிப்பு ஏற்படும் பொழுது வெளிப்புற அங்கமாக புலப்படுவது நம்முடைய மூக்கு ஸ்தானம். இது வந்து காத்து பகுதி. கண் என்பது ஆகாய ஸ்தானம், உங்களுடைய மூக்கு என்பது காத்து ஸ்தானம். இப்போ அதே போல நம்முடைய காது, காது என்பது பாத்தீங்கன்னா கிட்னியோடைய உருவமைப்புன்னு பார்க்கலாம். இப்ப கிட்னில பாதிப்பு ஏற்படும் பொழுது, இப்ப வயது ஆக ஆக பாத்தீங்கன்னா ஆஹ் நம்முடைய முதியவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த காது கேளாத ஒரு தன்மை என்பது ஏற்படும். அப்போ கிட்னில அந்த பாதிப்பு என்பது ஏற்படக்கூடிய ஒரு நிலையை வந்து வெளிப்படையா காட்டக்கூடிய பகுதி என்பது நம்முடைய காது. இந்த காது வந்து நீர் தத்துவம். அதே போல நம்முடைய உதடு ஸ்தானம், வாய் ஸ்தானம் சொல்லலாம். இது வந்து மண்ணீரலுடைய பாதிப்பு ஏற்படும் பொழுது வெளிப்புற அங்கமாக காட்டக்கூடியது வந்து நம்முடைய இந்த உதடு ஸ்தானம். இருதயம் என்பது நாக்குடைய அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நிலை, அது வந்து நெருப்பு தத்துவம். இப்போ பஞ்சபூதம் பார்க்கும்பொழுது நம்ம பார்த்துட்டோம். அதாவது கல்லீரல் என்பது உங்களுக்கு ஆகாய தத்துவம், கண்ணுடைய ஸ்தானம். உங்களுடைய கிட்னி என்பது பார்த்தீங்கன்னா காது, நீர் தத்துவம். அதே போல மூக்கு என்பது நுரையீரல், மூக்கோட அமைப்புல வெளியில வரும்பொழுது காத்தோடைய தத்துவம். உங்களுடைய வாயுஸ்தானம், உதடு ஸ்தானம் பார்க்கும் பொழுது இதோடைய அமைப்பு மண்ணீரல், மண்ணுடைய தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. நாக்கு என்பது பார்த்தீங்கன்னா இருதய அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் நம்மளுடைய நாக்கு. இது வந்து வெப்பத்தை கொண்ட ஒரு நிலை, அதாவது சூடு தத்துவம்னு சொல்லலாம், நெருப்பு தத்துவம். இதுதான் நம்முடைய பஞ்சபூத உறுப்புகளில் உள்ள இருக்கிற ஆர்கனுக்கும் வெளியில இருக்கிற நம்முடைய அங்கத்திற்கும் தொடர்புடையது. அதே போல நம்முடைய மற்ற உறுப்புகள், அதாவது நம்ம சொன்ன அந்த பன்னெண்டு ராஜ உறுப்புகளும், இதுல நம்ம கீழே நம்மளுடைய பாதத்துல பிரஷர்ன்னு பார்க்கும் பொழுது அனைத்து விஷயங்களும் அடக்கம். இதுல நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, அதே போல யூரினரி பிளாடரும் சரி, அதே போல பெண்களுக்கு உண்டான அந்த கருப்பையும் சரி, அனைத்து உறுப்புகளும் நம்முடைய பாதத்தில் இருக்கின்றது. அப்போ நம்ம வாக்கிங் போகும் பொழுது அந்த அழுத்தம் கொடுக்கும் பொழுது, பாதத்தில் அழுத்தம் கொடுக்கும் பொழுது நம்முடைய அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம வெறும் காலோட நடக்கலாமான்றது கேள்விக்குண்டான ஒரு விஷயம்தான். டயபெட்டிக் பேஷண்டா இருந்தாங்கன்னா செப்பல் இல்ல ஷூவோ அணிவது நல்லது. இடம் தூய்மையாக இருந்தால் தாராளமா வெறும் காலோட நடக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரஃபா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு தேவையான செப்பலோ இல்ல ஷூவோ அணிவது நல்லது. இது போல நடக்கும் பொழுது நீங்க ஆத்து மண்ணில நடந்தாலும் சரி, இல்ல கூழாங்கல்ல நடந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நம்ம நடக்கக்கூடிய இடம் சற்று ரஃபா இருக்கு அப்படின்னா, அதாவது கூழாங்கல்ல நடந்தீங்கனாலும் தவறு என்பது கிடையாது. நம்ம மட்டத்துல இருக்கணும். கூழாங்கல் என்பது மட்டமா இருக்கணும். அதில் நடக்கும் பொழுதும் வெறும் காலோடு நடக்கும் பொழுதும் எஃபெக்ட் ரொம்ப அதிகம். ஒரு பத்து நிமிஷம் நீங்க நடந்தீங்கனாலே போதும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடக்க வேண்டுமா என்றது தேவையில்லை. ஒரு பத்து நிமிஷம் நீங்க நடந்தீங்கனாலே போதும். அதே போல ஆத்து மணல் அந்த ரஃபா இருக்கிற ஸ்தானத்துல நீங்க நடைபயிற்சி மேற்கொண்டீங்கனாலும் போதும். ஒரு பத்து நிமிஷம் என்பது போதுமான ஒன்று. இது போல பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் ரொம்ப அதிகம். அதே போல அந்த இரண்டு பயிற்சிகள் நம்ம பார்த்தோம். தோப்புக்கரணம் ஒன்று பார்த்தோம், தடாசனம் என்பது பார்த்தோம். இந்த ரெண்டு பயிற்சிகள் செய்து பிறகு வாக்கிங் போவதும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அப்படி என்னால தோப்புக்கரணம் செய்ய முடியலன்னா அந்த தடாசனம் மட்டும் நீங்க ஒரு பத்து எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்துவிட்டு நீங்க நடைபயிற்சி என்பது செய்ய தொடங்கலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தும். நன்றி, வணக்கம்.